தெய்வான உன் தங்கச்சி மேல கை வச்சு போட்டேன்னு பாதி சாரின்னு சொல்லு உன் மேலே கை போலாம். என்ன பூச்சி கத்துதே அந்த காலை சின்ன கவுண்டன் தோட்டத்துல தானே மேஞ்சது மச்சா கணக்கு காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சு மச்சா பிள்ள மூணு வருஷத்துக்கு முன்னாடி உன் தங்கச்சியை படிக்கணும்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கினேன் இப்ப வட்டியோட சேர்த்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு எப்ப நீ கட்ட போற இப்படி திடீர்னு கேட்டா அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன் நான் ஒன்னு திடீர்னு கேட்கல நீ கட்ட வேண்டிய கடன் காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சுன்னு கணக்கு சொல்லுது வாங்கும் போது இருக்கிற அக்கறை கொடுக்கும் போது கூட இருக்கணும் பூச்சி நீ காலாவதியான கணக்கு எப்படி வசூல் பண்ணுவியோ அதே மாதிரி இந்த கணக்கையும் இவ கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்க என் மச்சா என்ன சொல்லி போட்டு போறான்னு புரியல வாங்குன கடனை எங்கிட்ட கொடுத்து கழிக்கிறியா இல்ல என்கூட கூட கழிக்கிறியா அப்படின்னு கேட்டு போ சொல்ற உனக்கு எப்படி வசதி உன்ன மாதிரி கேடு கேட்டவனுக்கு முந்தி விரிக்கிறத விட

அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு இருந்து வச்சிருக்கேன் உங்களால உதவிய செய்யணும் பாத்தியாடா தவசி ஒவ்வொருத்தருக்கும் நேரம் ஒரு தடவை தான் வரும் நீ கொடுத்த பணத்தை தூக்கி எறிஞ்ச சிரிக்கி இப்ப வீடு ஊடா இறந்துகிட்டு வாராளாம் கொடுத்த காச நோவாம வாங்கி வைக்கிறது விட்டு போட்டு வாங்குற கடனுக்காக வாத்த வாத்தலா ஏறி இறங்கிட்டு இருக்க கூழ் வச்சு குடிக்கவே வக்கல்லாத கழுத காகரியோட மொழி விருந்து வைக்கிறதுக்கு என்ன வேணுவான்னு நினைக்கிற காசுக்கு வக்கில்லாதவளா இல்லாதவளா இருந்தாலும் கவுர்தைல இந்த கவுண்டச்சிக்கு குறைஞ்சவில்லைங்கிறத காட்டி போட்டு போற ஆத்திய உம்

பொது புள்ள உப்பு அதிகம் உடம்புக்கு வரம்புக்கு நல்லதல்ல புள்ள உமக்கு இந்த நல்லம வந்ததுக்கு అరளவேதே அரிசி குடிச்சிருக்கலாம் கா அது செய்யலந்தா ஆத்தா நம்மளை விட்டு போனப்பவே அது செஞ்சிருப்பு ஆத்தா மனசு படி

வாதாயி என்றா இந்த கிளவி கிடந்து பழச போட்டு தொடச்சுக்கிட்டு இருக்காளேன்னு வாக்குறியா என்ற வீட்டுக்காரு போனதுல இருந்து இந்த கட்ல பதினஞ்சு வருஷமா கடப்புல போட்டு வச்சிருந்தேன் இன்னைக்கு சொந்த கொண்டாட நீ வந்துட்டியா அதான் துடைக்கிற இது வருதாயி இந்த கட்டில் இருக்குதே பரம்பரை பரம்பரையாக நம்ம குடும்பத்துக்கு வாரிசு கொடுத்த கட்டில் இதில் நான் தவமிருந்து பெற்றேன் என் பையன் தவசி மாதிரி ஐயோ ஒரு பேர பையனை பெத்த என் கையில் கொடுத்து போடும் அதை விட்டு போட்டு உன் சுட்டி தமித்தியெல்லாம் இதை காட்டி போடாத பையன் என்ன இந்த வெட்டு வெட்டாள என் பையன் கதையான ஐயோ தவசே

தாய் வீட்டு சீதனமா நீயே எனக்கு பெரிய சீதனம் நீ சொல்ற ஒன்ற தாய் வீட்டு சீதனம் ஏற்கனவே என்கிட்ட இருக்கு